ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது. அதான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வர்ற தொட்டு எல்லாருக்கும் என்னென்ன நடக்க போகுது. கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீனத்திற்கு வருகிறார். இருங்க இருங்க இருங்க, சனி பெயர்ச்சி போன வருஷமா வச்சிருந்தீங்க, அது திருக்கணிதப்படி வாக்கியப்படி இந்த வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் நம்ம Behind Bakthi நேயர்கள் வாக்கியத்தை ஃபாலோ பண்ண நிறைய பேர் வேண்டுதலுக்கு இணங்க நாம் நிறைய பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாம் இந்த வாக்கிய பயிற்சியை நாம் பார்க்கிறோம். அவ்வகையிலே மீனராசிக்கு வருகின்ற சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருப்பதால் பெரிய தோஷங்கள் எதுவும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போறார், யார் யாரெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போக போறீங்க, கல்யாணம் ஆக போறது யாருக்கு, குழந்தை பிறப்பது யாருக்கு என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனா இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. நன்றி நண்பர்களே, பத்தாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். பத்திலே சனி, பத்தாம் இடத்தில் சனி பகவான் என்ன தருவார்? பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுங்கிறான். நண்பர்களே, இந்த பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் வளர்ச்சி. இந்த பத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது பிராண்ட் ஆக்குறார். பிராண்டு. மிதுனராசிக்காரர்கள்லாம் உலக புகழ் பெற போறீங்க. நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸ்ல பத்து மடங்கு வளர போறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இந்த நேரத்தை விட்டா உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் கிடையாதுங்க. ராசியில குரு பகவான் இருக்கார், பத்துல சனி பகவான் வரார். இதை விட வேற என்ன நல்ல நேரம் உங்களுக்கு வரணும்? நல்ல நேரம் என்பது என்னவென்றால் உங்களுக்கு பத்தாம் இடத்து சனி பகவான் வரும்பொழுது நல்ல நேரம் இருக்கிறது. பத்து பதினொன்று பன்னிரெண்டை பார்க்கிறார் சனி பகவான். பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார் சனி பகவான். பத்தாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். முதல் விஷயமே என்னன்னா, மிதுனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போதே சனி பகவான் ஒன்று செய்கிறார். என்ன தெரியுமா? பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? அயன சயனஸ்தானம் என்று பொருள். அதை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாத விரயங்கள் எல்லாத்தையும் குறைக்கிறார். வெட்டியா செலவாகுது சார், கவலைப்படாதீங்க, சரியாயிடும். வெட்டியா செலவே ஆகாது இனிமே. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், பன்னிரெண்டை பார்க்கின்ற சனி பகவான் உங்களுக்கு திட்டமிட்ட செலவுகளை உங்களை கூட்டு போறார். திட்டமிட்ட செலவுகளா எது தேவையோ அதை மட்டும் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை உண்டாக்குறார். அடுத்தாக சனி பகவான் பன்னெண்டை பார்க்கும்போது இல்லற வாழ்க்கையில எனக்கு ரொம்ப நாளா சார், எனக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை சார், என்ன பண்றதுனே தெரியல சார், உங்களுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர முடியல. கவலையப்படாதீங்க, உங்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் என்ன பண்றார்? பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றவர் அடுத்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, உயர் கல்வி, உயர் பதவி, உயர் படிப்பு எல்லாத்தையும் பார்க்கிறார். சார் நான் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கலான்னு இருக்கேன், தாராளமா போங்க, சூப்பரா படிப்பீங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிக்க போறேன், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்க, எங்க படிச்சாலும் சரி சூப்பரா படிப்பீங்க.
நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதைன்னு பேரு, சுகஸ்தானம்னு பேரு. அது சனி பகவான் பார்க்கிறார். இது வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் நின்றுட்டே வேலை பார்க்குறீங்க. எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு சார். எர்கனாமிக்ஸ்னு சொல்லுவாங்க அவங்க இண்டஸ்ட்ரியில. எர்கனாமிக்ஸ்னா என்ன? உட்காந்து வேலை எப்படி செய்யணும்? குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யணும், இல்லை இடுப்பை வளைச்சு வளைச்சு வேலை செய்யணும், இல்லை இப்படி வேலை செய்யணும். இப்போ நம்ம ஒரு செட்டடு மிஷின், இது கூட ஒரு சந்தோஷம். நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன பண்றார்? உங்களுடைய ஆக்டிவிட்டியை மாத்துறார். ரொம்ப நாள் ஓடி ஓடி வேலை பார்த்துட்டு இனிமேல் உட்காந்து பார்ப்பீங்க. நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகத்தை கொடுக்க போறார். நான் ரொம்ப நாளாக டிராஃபிக் இதாக இருக்கேன் சார், நான் ரோட்லேயே நின்று எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றேன், வெயிலும் மழையுமா இருக்கும். இனிமேல் நீங்க அடுத்த பதவி, உயர் பதவி பெற போறீங்க. உங்களுக்கு ஒரு கார் கொடுத்து உட்கார வைப்பார். அடுத்த அடுத்த படிநிலை, நான் லைன் இன்சார்ஜாக இருந்தேன் சார், இப்போ நான் ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆகிட்டேன், சூப்பர்வைசர் ஆகிட்டேன் போன்ற விஷயங்கள். நண்பர்களே, நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது கார் வாங்க போறீங்க. மிதுனராசிக்காரர்கள் கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க. நான்காம் இடம் என்பது என்ன? நற்கது நற்பதவி, நற்பதவி கிடைக்குது, எல்லாத்தையும் பார்க்கிறார். இதை விட்டு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, சனி ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம். அப்போ ஒரே ட்ராக்ல அப்படியே தூக்கி கனடால தூக்கி உட்கார வைக்கிறார். என்ன திடீர்னு நம்ம சுந்தரேசனுக்கு ஃபாரின் சான்ஸ் கிடைச்சிருச்சாமே? கிடைச்சிருச்சு. சுந்தரேசன் மிதுனராசி, மிதுனராசியை சனி பகவான் பார்த்துட்டார், ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிடறார். நண்பர்களே, வாழ்க்கை இவ்வளவு வேகமா போகுது பாருங்க. ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது நல்ல பார்ட்னர்ஷிப் என்பது உண்டாகிறது. பார்ட்னர்ஷிப், நல்ல தெளிவான பார்ட்னர்ஷிப் உண்டாகிறார், உங்களுக்கு கிடைக்கிறாங்க. வியாபாரத்துல, பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்ங்கிறது என்ன புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு ரெட்டை மாட்டு வண்டியும் பேரு. ஒரு மாடு மட்டும் வேகமா போகுது, ஒரு மாடு ஓடலை, அந்த வண்டி போகாது. பார்ட்னர்ஷிப்னா என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் வேகமாக ஓடணும். நான் ஒரு வைப்ரேஷனில் இருக்கேன் சார், நாங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ நேரம் நான் நான் வந்து கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்குரியது மட்டும் ஏன் சார் இப்படி நடக்குது? காரணம் என்னென்னா சனி பகவானுடைய ஏழாம் இடத்தை வந்து பார்க்கல, பார்ட்னர்ஷிப் சரியில்லை, இனிமேல் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. ஏழாம் இடம் என்பது காதல், கல்யாணம், திருமணம் எல்லாம். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். டும் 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 கல்யாணம் கல்யாணம் சார் எங்கே சார் ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணேன், அவள் டைவர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணமாவது நடக்குமா? கவலையப்படாதீங்க. திருமணம் மட்டுமல்ல, மறுமணமும் சனி பகவான் நல்லபடியாக பண்ணித்தரார். உங்களுக்கு மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில இந்த சனி வர்ற இந்த ரெண்டரை வருஷத்தை மாதிரியான ஒரு நல்ல நேரம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மிக அற்புதமான நேரம் சனி பகவான் தருகின்ற நற்பலன். ஸோ அப்போ சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்திலே சனி வந்தால் என்ன ஆகுது? உலக புகழ் பெற வைக்கிறார். சார் நான் ஒரு லோகோ வச்சிருந்தேன் சார், நான் வந்து இது மாதிரி பண்ணேன் சார், என்னுடைய ப்ராடக்ட் வந்து நான் வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்னோட லோகோ இது, என்னுடைய பிராண்ட் நேம்லேயே நீங்கள் பண்ணி கொடுங்க. நிறைய பேர் இப்போல்லாம் என்ன பிராண்டிங் பிராண்டிங் என்னுடைய பேர்லேயே பண்ணுங்க, என் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என் பேர்லேயே இருக்கட்டும், என் பேர்லேயே எல்லாமே ஒர்க் ஆகட்டும், இதெல்லாம் பிராண்டிங்.
ஸோ அந்த பிராண்டிங் ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் சனி பகவான் பண்றார் பத்தாம் இடத்துல இருந்து. பத்தாம் இடம் என்பது உலக புகழ் பெறும் நேரம் மட்டுமல்ல, மக்கள் தொடர்பு. இப்போ அரசியல்வாதிகள் இருப்பீங்க, பெரிய தொழிலதிபர் இருப்பீங்க, தினமும் மக்களை சந்திக்கின்ற பணியாளர்கள், களப்பணியாளர்கள் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் கூட மிக அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், நீங்கள் மக்களை சந்திக்கிறீங்க, அந்த மக்கள்கிட்ட இருந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் வாங்குறீங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டே இருக்கீங்க போன்ற விஷயங்கள்லாம் இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து தருகிறார். ஸோ பத்துல இருந்து ஏழாம் ஏழாம் இடத்தை பார்த்தவர் ஃபாரின் கூட்டு போகிறது மாதிரியே ஒரு நல்ல ஒரு புது பார்ட்னர்ஷிப் உருவாக்குனது மாதிரியே ஏழாம் இடம் என்பது என்ன, காதல். சில பேருக்கு இப்போதான் காதல் வரும். மிதுனராசிக்காரர்கள் புதுசாக காதலிக்க தொடங்கியிருக்கீங்கன்னா அந்த காதல் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், கவலையப்படாதீங்க, நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தாக மிதுனராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துக்கு ஆறுன்னு சொல்றத விட தாயாரின் உடல்நிலை, அவங்களோட அம்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அதெல்லாம் சரியாகும், அவங்களோட உடல்நிலை மேம்படும். நான்காம் இடம் என்பது என்ன, உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தை போலவே நான்காம் இடம் என்பது நற்பெயர். ஆஃபீஸில் நம்மளை சொல்லியிருப்பாங்க, நீலாம் எதுக்குமே உருப்பட மாட்ட, எது எந்த வேலை செஞ்சாலும் உனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம பாஸ் நம்மளை நம்பவே மாட்டார், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வேல்யூலாம் அவர்கிட்ட கொடுக்காதீங்க, அவர் ஒழுங்காக பண்ண மாட்டாருன்னு ஒரு கெட்ட அபிப்பிராயம் நம்ம மேலே இருக்கும். ஆனால் நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது நல்ல அபிப்பிராயமாக மாறுகிறது, உங்களுடைய வாழ்க்கையிலே நலமெல்லாம் வந்து சேருகிறது. ஸோ நான்காம் இடம் நம்ம நம்மளை நம்பி நீங்கள் தான் இந்த மிஷன் எடுத்து பண்ணணும், இந்த ப்ரோக்ராம் நீங்கள் தான் பண்ணணும், இந்த ஷோ நீங்கள் தான் பண்ணணும் என்பது போன்ற அமைப்புகள் வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக்கி தரார். ஸோ இந்த நான்காம் இடத்தை சனி பகவான் ஒரு ஒரு ஸ்டெப்பு நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் பண்ணி தரார். சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி நான்காம் இடம் என்பது என்ன, உங்களுக்கு வந்து புதிய புதிய திங்ஸ் வாங்குற இடம். உங்கள் வீடு இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ண போறீங்க. மிதுனராசிக்காரர்கள் புதுசாக வீடு இடிச்சு கட்டிட்டு புது வீடு கட்ட போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி சார், அப்படி அந்த பக்கம் அப்படியே திண்டிவனம் தாண்டி போயிடலான்னு பார்க்குறேன் சார், அங்கே ஏதாவது இடம் வாங்கி போடலான்னு இருக்கேன் சார், வாங்குங்க. சில பேர் ரன்னிங்கில் இப்போ உடனே வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு வாங்குவீங்க, அவர்களுக்கும் இது பொன்னான நேரம். பத்தாம் இடம் என்பது ஒரு வரியில சொல்லிடல நண்பர்களே, ஆனால் பத்தாம் இடத்தில் தருகின்ற நற்பலன்கள் ஒரு பத்தாயிரம் நற்பலன்கள் இருக்கிறது. மிதுனராசிக்காரர்களுக்கு இதை விட சிறந்த நேரம் என்று ஒன்று எதுவும் இல்லை. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்க சில பேருக்கு இந்த சிவன் சிவ சிவன் மேலே இன்ட்ரெஸ்ட்டு, சிவனடியார் ஆகிறது. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தின் மீது கொண்ட பற்று போன்றவையெல்லாம் ஏற்படும். திருக்கோயில் குடமுழுக்கு பண்றீங்க. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கோயில் கோயிலாக நீங்கள் ஆலய உழவார பணி போன்ற ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுறீங்க. உங்களை முழுசாக ஆன்மீகத்துக்கு டெடிகேட் பண்ணிப்பீங்க. மிக நல்ல விஷயங்கய்யா. உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு இதை விட சிறந்த நேரம் என்பது எதுவும் இல்லை. மிதுனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு இருநூறு மார்க். கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.